Thank <laughs> you.

உடனே <laughs> பெண்களுக்கும்

பதினான்காம் தேதி நாளில் செம்மன்று வழிபாட்டு இந்த பாலை வேளையிலே என்று யார் இடங்களில் நம்முடைய அங்கே குடும்பங்களில் செம்மன்றுடைய நவநாள் பெருக்கொடியும்

ಸಮ್ಮನಿತುಯವರಾಣಗಳಾನಂದರೇ ಓ ದೇವರ ಕಾಗಿನೆ ಸಮ್ಮನಿತುಯವರಾಣಗಳಾನಂದರೇ ಓ ದೇವರ ಕಾಗಿನೆ ಸಮ್ಮನಿತುಯವರಾಣವರಿನ ತೊಡಿನಾಡಿ ಮನವಾಡನೋ ಓ ದೇವರ நம்பிக்கை <ihaz> வாழ்விக்கும் <violininding warfare>

குழந்தை தம்பதியர்கள் குழந்தை கேட்டு விரைவாக இருக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்கள் குழந்தையும் தாயும் சுபிக்கின்ற குடும்பத்தினர் திருமண ஆசிர்வாதத்தாய் கொண்டாடுகின்ற பிள்ளைகள் தொழில் வியாபாரம் நிலத்தில் நம்பி இருக்கின்ற ஒவ்வொருவரும் புதியது பெரு இல்லைதான் அமைக்க வேண்டும் என்று புதிய இடம் வாங்க வேண்டும் என்று நிலத்தில் செழிப்பான ஆசீர்வாத பொருளாதாரம் கிடைக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு இருக்கின்ற ஒரு ஒரு காலமும் நோய்கள் தனிமையில் மருத்துவமனையில் பொருளாதார பெருமாற்றம் இருக்கின்ற ஒவ்வொருவரையும்

தந்தைக்கும் பலனுக்கும் தூயாவின் வலிமையுடாவதாக மண் தாழ்வுமாக அவர் வழியாக நாங்கள் கேட்கும் எங்கள் ஆண்டவன் வழியாக உடன்தான் பழியிடுவோம் அந்த ஆண்டவர் பெயரால் நமக்கு உதவி உங்களோடு எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக நன்றாடுவோமாக

எங்கள் குடும்பங்களையும் அர்ப்பணிக்கின்றோம் செல்வமுடையவர்கள் உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரும் விதவை நாங்கள் உதவியாக இருக்க

for <laughs> the beep, beep. உலகத்தில் பாடல்களுக்கு குடிச்சது இதே உமது திருவிளக்கமாக விட்டு வருவதை உணர்ந்து நாங்கள் உமதுவை மேற்பயன்பாடுகளை விடாமல் திரும்பினால் அதை அமைதியுடன்